அனைவருக்கும் வணக்கம். AC MATHS 9ஆம் வகுப்பு பார்க்குறோம். 9th ஸ்டாண்டர்டில் அளவியல் மென்சுரேஷன் பயிற்சி 7.3. கேள்வி வந்து முதல் கேள்வி Tamil medium and English medium. கேள்வி இதுதான், find the volume of the கியூபாய்னு கேட்குறாங்க. அது லென்த்து பிரெத் ஹைட் கொடுத்துட்டாங்க, நீள அகலம் உயரம் கொடுத்துட்டாங்க. இதுதான் அந்த கன செவ்வகம், அதனுடைய கன அளவு கண்டுபிடிக்கணும். எல் ஈக்குவல் டு 12 சென்டிமீட்டர், பி வந்து 8 சென்டிமீட்டர், ஹெச் வந்து 6 சென்டிமீட்டர் கொடுத்துட்டு அளவை எழுதிடுறோம். கனச்செவ்வகத்தின் கன அளவு ஃபார்முலா எழுதுகிறோம். L into B into H கன அளவுகள் தான். எல்லுக்கு என்னது 12, பிக்கு 8, ஹெச்சுக்கு 6. பெருக்கல் எழுதுகிறோம். பெருக்கிறோம் 12 8 பெருக்குனா 12 96, 8 2 16க்கு 6 மீதி 1, ஒரு 8 8 1 9, 96 வந்துடும். 12 8 96 பெருக்கல் அது கூட 6, அந்த கலர்லேயே போகிறோம் பாருங்கள், அதை பெருக்கிறோம். 96 பெருக்கல் 6 பெருக்குங்க, 6 6 36 வரும். 36க்கு 6 மீதி 3 அப்படியே வச்சிடும். 9 6 54, 54 3 57, அப்போ 576 சென்டிமீட்டர் கியூப். அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்கள், அதுவும் நீள அகலம் கொடுத்துட்டாங்க. கனச்செவ்வகத்தின் கனஅளவு கண்டுபிடிக்கணும். வால்யூம் ஆஃப் the கியூபாய்டுக்கு எல் என்னது அப்படின்னா 60 மீட்டரு. இதுதான் கியூபாய்டு கனச்செவ்வகம். எல் வந்து 60 மீட்டரு, பி வந்து 25 மீட்டரு, உயரம் ஹெச் வந்து 1.5 மீட்டர். இது கனச்செவ்வகத்தின் கன அளவுக்கான ஃபார்முலா. எல்பிஹெச் பெருக்கல் எழுதணும். எல் வந்து 60 பெருக்கல் 25 பெருக்கல் 1.5 பி ஹெச் எல்லாத்தையும் எழுதிடும். 60 பெருக்கல் 25 பெருக்கிறோம். 0 5 பெருக்கினா வரப்போகுது 0 வரப்போகுது. 6 5 30 வந்துடும். அப்போ ரெண்டால் பெருக்கிறோம், 0 கூட இப்போ ரெண்டு பேர் 0 வந்துடும். 6 2 12 வந்துடும். இதை கூட்டினா பாருங்கள், 0 0 5 3 2 கூட்டினா 5 1, அப்போது 1500 வருது. 60 25 பெருக்குனா பெருக்கல் 1.5 கூட பெருக்கணும் இப்போது. அப்போ நமக்கு என்ன இங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா 1500 கூட 1.5 பெருக்கணும் பாருங்கள். 0 கூட 5 பெருக்குனா 0 வந்துடும். திரும்பவும் 0 கூட 5 பெருக்குனா 0 தான் வரப்போகுது, 0. 5 5 25க்கு 5, மீதி 2 அங்கே எடுத்து வச்சிடறோம். மீதி ஒரு 5 5 5 2 7. இப்போ 1 0 பெருக்குனா 0, 0 கூட 1 பெருக்குனா 0, ஓர் 5 5, ஓர் 1 1. இப்போ இதை அப்படியே கூட்டுறோம் பாருங்கள். 0 கூட 0 0 வந்துடும், 5 அப்படியே வந்துடும். 7 5 வந்து 12க்கு 2, மீதி 1, 1 1 கூட்டினா 2 வரும். ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும், ஏன்னா 1.5. அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிடும், அந்த 0 தேவையில்லை. அப்போது 2250 மீட்டர் கியூப்.